மேஷ ராசி அன்பர்களே, இன்னைக்கு வந்து உங்களுக்கு தாராளமான பணம் பழக்கம் இருக்கும். எல்லாம் தாராளமாக வந்து செய்வீங்க. அதே மட்டும் வீட்டில் உள்ள மூத்த பெண்மணி வந்து நல்லா பார்த்துப்பீங்க. இன்னைக்கு வீட்டில் செல்வம் விளைக்கும். இன்னைக்கு உள்ள ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அன்பர்களே, நீங்கள் இன்னைக்கு வெளிநாட்டு பயணம் பண்ணுவீங்க. அதே மட்டும் அதிகமாக பயணம் பண்ணுவீங்க. அதே மட்டும் மனசு சந்தோஷமா இருக்கும். இப்போ நீங்கள் என்னென்ன வந்து இன்னைக்கு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கும். இன்னைக்கு ஃபுல்லாக ஏற்றமா. இன்னைக்கு பொன்னான நாள். இன்னைக்குள்ள ராசி நிறம் ப்ரௌன் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் இன்னைக்கு வாழ்க்கை துணைக்காக இல்லை வீட்டிலையோ இல்லை ஃபேமிலியிலையோ ரொம்ப ஆடம்பரமான செலவு பண்ணுவீங்க. இன்னைக்கு வந்து லட்சத்தில் போகாதீங்க நீங்களே. இன்னைக்குள்ள ராசி நிறம் ப்ரௌன் நிறம். கடக ராசி அன்பர்களே, இன்னைக்கு வந்து தொழில் ரீதியாகவோ இல்லை வந்து வேலை ரீதியாகவோ எந்த வந்து வேலை செஞ்சாலும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இன்னைக்கு தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கு. அதே மாதிரி காமாட்சி அம்மன் அருள் அதிகமாக இருக்கு. அதே மட்டும் ஃபேமிலியில இருக்கட்டும், அதே மாதிரி பெண்களாக இருக்கட்டும், அந்நியமாக இருக்கட்டும், எல்லாம் சிறப்பாக எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இன்னைக்கு நல்லா தூங்குவீங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, இப்போ தொழில் ரீதியாகவோ இல்லை பிசினஸ் ரீதியாகவோ இல்லை வேலை ரீதியாகவோ இல்லை குறைச்சது எல்லாமே இன்னைக்கு கம்மியாகும். அவசியம் இல்லாமல் எந்த பிரச்சனைகளும் நீங்கள் வந்து போக வேண்டாம். அதை மட்டும் உடம்புல எதுவும் பாதிப்பு வந்தால் இன்னைக்கு எல்லாம் சரியாயிடும். இன்னைக்கு வேலை சம்பந்தமாக எங்கேயாச்சும் அலைஞ்சிட்டு இருப்பீங்க. அதை மட்டும் இன்னைக்கு சில பேர் கடன் வாங்குவீங்க. கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் இப்போ வந்து மாப்பிள்ளையோ இல்லை பொண்ணை தேடிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எல்லாம் வந்து நல்லா அமையும். அதே மட்டும் வெளிநாட்டு பயணத்தை ஏற்பாடு பண்ணீங்கன்னா இன்னைக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிளம்புவீங்க. அதே மட்டும் பயணம்னு இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு காலையில் கை கூடும். அதை மட்டும் நீங்கள் வந்து ஆட்சி ஃபுல்லாக நடக்கும். இன்னைக்கு இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு வீட்டில் உள்ளவங்க கவனமாக பார்த்துங்க. சித்தி, பெரியம்மா, பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா பாட்டியா நீங்கள் கவனமாக பார்த்துங்க. இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கணும். நீங்கள் அதை மட்டும் வந்து டென்ஷனை குறைச்சிக்கணும். இன்னைக்குள்ள ராசி நிறம் பொன்னிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்னைக்கு பொதுவாக நீங்கள் எல்லா விஷயத்துலையும் ஜெயிப்பீங்க. எந்த விஷயத்தில் நீங்கள் இன்னைக்கு விடுறீங்களோ அது திரும்பியும் உங்களை தேடி வந்து நல்ல வெற்றி கொடுக்கும் உங்களுக்கு. இன்னைக்குள்ள ராசி நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு வந்து பயங்கரமான வெற்றி இருக்கும். அடுத்தது எல்லாமே வந்து சக்ஸஸாக நடக்கும். இன்னைக்கு நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க. இன்னைக்கு கொஞ்சம் கோவம் அதிகமாக இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு பொறுமை காப்பது நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, நீங்கள் இப்போ வந்து கலைக்கூடத்தில் இருக்கீங்க, இல்லை பள்ளிக்கூடத்தில் இருக்கீங்க, காலேஜ் இருக்கீங்கன்னா ஏதாச்சும் வந்து ஃபங்க்ஷன் வந்தாங்கன்னா நீங்கள் ஆடுவீங்க, பாடுவீங்க, ஜாலியாக சந்தோஷமா இருப்பீங்க. இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் அள்ளி கொடுப்பாங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் ப்ரௌன் நிறம். கும்பராசி அன்பர்களே, இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு வழியில உங்களுக்கு பணம் செலவாகும். எப்படின்னா இப்போ ரத்த சொந்தமாக இருக்கலாம், இல்லை அதான் எப்படின்னா ரத்த சொந்தம் வழியாக உங்களுக்கு வந்து செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு நீங்கள் ஆடம்பரமாக துணிமணிகள்லாம் அதிகமாக வாங்குவீங்க, இல்லை வண்டி வாகனம் ஆடம்பர செலவு அதிகமாக பண்ணுவீங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அன்பர்களே, இன்னைக்கு வந்து திடீர்னு எங்கேயாச்சும் பயணம் போவீங்க. அதோட மனசு வந்து ஒன்றா இருக்கும். இன்னைக்கு அப்படியே அலைப்பாய் மனசும். நீங்கள் வந்து இப்போ புதுசாக படிக்கிறீங்க இல்லை உருவாக்குறீங்க அப்படின்னா அந்த கிரியேட்டிவிட்டி யாரெல்லாம் பண்ணீங்கன்னா அவங்க சூப்பராக இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் ப்ரௌன் நிறம். நன்றி, வணக்கம்.